வணக்கம், Butterfly Wire Koodai சேனல்லேருந்து நம்ம இப்போ என்ன பார்க்குறோன்னா, இந்த பேக் எப்படி போடுறதுன்னு நம்ம இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்தோம். இது எல்லாம் எப்படி போடணும், எப்படி முடிக்கணும் எல்லாம் நான் சொல்லி கொடுத்துட்டேன். இப்போது போட்டு முடிக்கும்போது இது வந்து இந்த வருஷம் நான் போட்டுக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் பாசி பத்தாத போயிடுச்சு. அதனால் நான் அதை லைவை கட் பண்ணிவிட்டு, பாசி எப்படியும் என்கிட்ட வீட்டில் இருக்கும் அப்படின்னு தெரியும். நான் நிறையா வேறு வேறு விஷயங்கள் போடும்போது அதில் மிஞ்சிற பாசியெல்லாம் சேர்த்து இப்படி ஒரு கவரில் போட்டு வச்சுருப்பேன். அதிலேருந்து எனக்கு கிடச்சிது அந்த பாசியை எடுத்து நம்ம இதை முடிச்சிட்டோம். முடிக்கிறது எப்படின்றது நான் விவரமாக எல்லாம் சொல்லிட்டேன். அதனால் நீங்கள் முடிச்சிருக்கலாம், அதே மாதிரி பார்த்து முடிக்கலாம். சரிங்களா? பாருங்கள் எவ்வளோ பெருசாக எவ்வளோ அழகாக அந்த பேக்கை நம்ம முடிச்சிருக்கோம்னு பாருங்கள். உள்ளுக்குள்ளே நல்லா அகலமாகவே இருக்குது. எவ்வளோ பொருள் வைக்கலாம், ஒரு அரை லிட்டர் வாட்டர் can வைக்கலாம், செல்ஃபோன் வைக்கலாம், எல்லாமே கொஞ்சம் திங்ஸ் நிறையா வைக்கிற மாதிரி தான் இருக்குது. சரி, இதை இப்போ நம்ம மூடணும். அதுக்கு எப்படி பண்ணுறது? இப்படி இருக்குது இல்லையா, இதை மூடுறது நம்ம எப்படின்னு பாருங்கள். இந்த மாதிரி பண்ணணும். சரிங்களா? இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு இந்த இடம் இங்கே நம்ம அதனால தான் இங்கே ஒரு 2 பாசி விட்டுட்டு நம்ம போட்டோம் இல்லையா, ஒரு 2 பாசிக்கு கீழே. அதுவே நீங்கள் 3 பாசி கூட கீழே இறக்கி போடலாம். அந்த கேப் இருந்தால் தான் நமக்கு இது மடக்கிறதுக்கு இந்த மாதிரி வரும். சரிங்களா? அப்புறம் மடக்கின பிறகு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும், இந்த ஷேப்பில் தான் வரும். இங்கே இந்த மாதிரி வரும். சரிங்களா? ஏன் இப்படி இருக்குது, மடக்க முடியலை அப்படிலாம் யோசிக்காதீங்க. கொஞ்சம் டைட் பண்ணி மடிங்க. முதல்ல மடிக்கும்போது நம்மளுக்கு இங்கே கொஞ்சம் உள்ளுக்குள்ளே வளைச்சி விட்டுட்டு இந்த மாதிரி மடிச்சிங்கன்னா இங்கே வந்து இந்த மாதிரி மடங்கிரும். சரிங்களா? ஏன்னா கூட போடுறது பேக் எப்படி போடுறதுன்னு சொல்லி தந்துட்டு அதை முடிக்கிறது எப்படின்றது நம்ம சொல்லலைன்னா நல்லா இருக்காது இல்லையா? இந்த மாதிரி தான் வரும். சரிங்களா? நல்லா இருக்குதா? இப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம். பேக் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் இன்னும் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லித்தரணும். கைப்பிடி போடணும் இல்லையா, அதுவும் நான் எப்படி பின்னுறது, கைப்பிடி நம்ம பாசிலே பின்னி போடலாம் அப்படின்னா அது எப்படி பின்னி போடுறது அப்படின்றதையும் சொல்கிறேன். இதுக்கு வந்து செயின் போடுறதா இருந்தாலும் அதுவும் எப்படி போடுறதுன்னு நான் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். இது வரைக்கும் நான் போட்டு முடிச்சிருக்கிறேன்.
எப்படி கல் மாதிரி இருக்குது பாருங்களேன். கூட எங்கேயும் பெண்ட் ஆகலை, எதுவும் ஆகலை, க்ளீனாக வந்திருக்குது. சரிங்களா? இதோட அளவு எவ்வளோ பாசி எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். சரிங்களா? இது கண்டிப்பாக அரை கிலோ பாசி இருந்தால்தான் இந்த கூடை நீங்கள் கைப்பிடியோடு போட்டு முடிக்க முடியும். அதுக்கு குறைவாக இருந்தால் உங்களுக்கு இதை போட்டு முடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் நீங்கள் எங்கே யார்கிட்ட வாங்கினாலும் எனக்கு ஒன்றும் இல்லை, பிடிச்சவங்கக்கிட்ட வாங்கிக்கலாம். என்கிட்ட வேணும்னாலும் இருக்குது. எல்லா கலரும் நம்மளோட சேனலில் போட்டிருக்கிறேன், பார்த்து வாங்குங்க. வாங்கினா அரை கிலோவாக வாங்கிருங்க, கால் கிலோ அப்படிலாம் வாங்காதீங்க. கண்டிப்பாக அது முடிக்க முடியாது. இவ்வளோ பெருசாக போட்டால் தான் இது அழகாகவும் இருக்குது பாருங்கள். சரிங்களா? இதே மாதிரி போட்டு முடிங்க. போட்டு எடுத்துகிட்டு போகும்போது ரொம்ப அழகாக இருக்கும். மடக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குது பாருங்கள். சரியா? முதல்ல மடக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதை கொஞ்சம் இப்படி உள்ளுக்குள்ளே அழுத்தி விட்டுட்டு அப்படி மடிங்க. ஏன்னா நம்ம ரொம்ப டைட்டாக போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் அந்த மாதிரி இருக்குது. பாருங்கள், பிடிச்சிருக்குதா? இது வரைக்கும் பொறுமையாக இருந்து என்னோடய சேனலை பார்க்குறதுக்கும் இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சரிங்களா? கைப்பிடி போட்டு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். இது எல்லாமே ஃபுல்லாக வந்து நான் என்ன பண்ணேன்னா, இந்த பேக் எப்படி போடுறது அப்படின்றத லைவில் தான் நான் போட்டேன். இதை ஏன் இப்படி காட்டுறேன்னா, லைவ் இப்போ தான் போட்டு முடித்தேன். திரும்ப இதை மடக்கிறது எப்படின்னு தெரியாமல் நீங்கள் யோசிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நான் இதை வந்து இது மாதிரி முடித்து காட்டிடுவோம் அப்படின்னு இதை வீடியோவாக எடுத்து நான் போட்டிருக்கிறேன். சரிங்களா? பாருங்கள். நன்றி, வணக்கம்.